உங்களுக்கு இதே மாதிரி கபகபன்னு கால் எரிச்சலாக இருக்கா? நைட்டெல்லாம் தூக்கம் இதனால் வரவே மாட்டேங்குதா? இந்த சிம்டம் எதனால் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காமனாக சுகர் அதிகமாக இருக்குது அப்படின்னா டயபெட்டிக் நியூரோபதின்னு சொல்லிட்டு ஒரு கண்டிஷன் இருக்குது. சர்க்கரை வியாதினால நரம்பு வந்து டேமேஜ் ஆகுறது. அதுக்கடுத்ததாக பெரிஃபரல் நியூரோபதின்னு ஒரு கண்டிஷன் இருக்குது. நமக்கு வயசு அதிகமாக அதிகமாக இந்த கண்டிஷனும் வரதுக்கான சான்ஸ் இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா யங் ஏஜில் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா விட்டமின் பி டுவெல் டெஃபிஷியன்சினால கூட இந்த மாதிரி கால் எரிச்சல் வரதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ இதுக்கு என்ன டாக்டர் பண்ணணும் அப்படின்னா சிம்பிளாக ஒரு மூணே மூணு டிப்ஸ் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. ஒன்று, உங்களோட சுகர் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னா அதை கண்ட்ரோல் பண்ணுங்கள். விட்டமின் பி டுவெல் கம்மியாக இருக்கான்னு பிளட் டெஸ்ட்டில் செக் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி மெடிசன்ஸை பக்கத்தில் இருக்க டாக்டரை கன்சல்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. அதே போல் பெரிஃபரல் நியூரோபதி மாதிரி இருக்குது, டயபெட்டிக் நியூரோபதி மாதிரி இருக்குன்னா நான் சொல்கிற இந்த ரெண்டு மூணு exercise ஐ ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னா நல்லா பெட்டராக ஃபீல் பண்ணுவீங்க.
இந்த மாதிரி காலை நீட்டி உட்காந்துட்டு முன்னாடி பின்னாடி ஒரு இருபது டைம் வந்து நல்லா ஸ்ட்ரெச் பண்ணுங்க. நல்லா முன்னாடியும் பின்னாடியும் ஸ்ட்ரெச் கொடுக்கணும். அடுத்ததாக காலை வந்து நல்லா clock wise anti clock wise நல்லா சுற்றணும். இந்த மாதிரி ஒரு டுவெண்ட்டி டைம்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக கால் நீட்டி படுத்துட்டு மெதுவாக ஒரு காலை மட்டும் நல்லா மேலே தூக்குங்க. தூக்கிட்டு ஒரு டென் செகண்ட் மெயின்டைன் பண்ணுங்கள். நரம்பு சுருள் இருக்குது, varicose vein இருக்குது அப்படின்றவங்களுக்கு கெட்ட ரத்தம் அங்கே தங்காமல் கீழே வந்து அப்படியே இறங்கிடும். ஸோ அடுத்த காலம் அதே போல் ப்ராக்டிஸ் பண்ணணும். இந்த மாதிரி ஒரு இருபது கவுண்ட் டெய்லியும் காலையில் சாயங்காலம் ப்ராக்டிஸ் பண்ணுறது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.